கடவுளருள் நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ கே ஐ செய்யங்கர் மற்றும் டாக்டர் ஹரீர சர்மா அவர்களும் மாத பலன் அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கும் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டான நாட்கள் இப்போ துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சூரியன் வந்ததுனால கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கிறது கார்த்திகை மாதத்தில் என்னென்ன மாறுதல்கள் அதாவது கிரக சாரங்கள் என்னென்ன இருக்குது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் என்னென்ன என்னென்ன நல்லது பண்ணலாம் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படின்றத பற்றி முதல்ல ஒரு இன்ட்ரொடக்ஷன் வந்து ஐயா கொடுப்பார் நல்லா அற்புதமாக சொன்னீங்க காலபுருஷத்துவத்தின்படி நாலாம் இடத்துல குரு பகவான் ஆனவர் இதுவரையில் அதிசாரத்தில் இருந்தார் கரெக்டாக மாதம் தொடங்கின அடுத்த நாள் அவர் வக்ரகதிக்கு அடைகிறாரு வக்ரகதியில் அடைஞ்சி அவர் இருக்கிறது கற்கடகத்திலேயே இருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்தில் பொறுத்தளவுக்கு சுக்கரனும் புதனும் அதுக்கு அதுக்கடுத்தது இந்த மாதத்திற்கே உரியான கிரகமான சூரியனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் இருக்கக்கூடியது விருச்சிகத்தில் இருக்கிறாங்க இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க இந்த மாதம் பிறக்கும்பொழுது தான் சனி பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு இவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு குரு வக்ரம் ஆரம்பமாகிறது இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ரெண்டு கிரகமுமே பொறுத்தளவுக்கு வக்ரம் வக்ர நிவர்த்தி குரு அதிசாரம் அதிசார நிவர்த்தி முடிஞ்சு வக்ரத்துக்கு போகக்கூடிய இப்படி ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இந்த மாதம் பிறகுது இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடக்கூடிய நாட்கள் ஒரு மண்டலம் விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் இது எல்லாமே தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடியவர்களிடம் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் சாமி சாமி சாமின்னு இருக்கக்கூடிய சாமிகள் மாதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம் இதுல பார்த்தோம்னாக்க அதே பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் உண்டு இதை பொறுத்தளவுக்கு இந்த துலாஸ்தானம் முடிச்சவங்க முடவன் முழுக்கு கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த அமாவாசையை பொறுத்தளவுக்கு கார்த்திகை அமாவாசை இந்த கார்த்திகை அமாவாசை அமாவாசை அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது அமாவாசை சூரியனும் சந்திரனும் சத சந்தமத்தில் இருக்கிறது பௌர்ணமி இப்போ சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு வருது அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லாருடைய கனவுகளும் நிறைவேறது நானும் இருக்கேன் ஜாமி வாடகை வீட்டிலே கூடியிருக்கிறேன் ஒரு கா காணி இடமாவது வாங்கி அதில் ஒரு வாஸ்து பூஜை போட்டு வீடு கட்டி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் ரொம்ப பரமபவித்திரமான நாள் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்க காலையில் பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலுக்குள்ளார அந்த வாஸ்து பூஜை போட்டுட்டு வீட்டோடைய வேலையை தொடங்கினோம்னாக்க எந்த விதமான தடங்கல்களும் வராது பொருளாதாரத்தில் தடங்கள் வராது பணம் பைப்பை திறந்தால் எப்படி என்ன கொட்டுதோ அதை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் அதே போல் பில்டிங் மெட்டீரியல் ஒரு சில பேருக்கு பில்டிங் மெட்டீரியல் கிடைக்காமல் இருக்கும் இந்த இன்சாண்டு மண் கம்பி இது எல்லாமே இது எல்லாமே இந்த இருபத்தி நாலு பதினொன்று வாஸ்தண்ணிக்கு பூஜை போட்டோம் அப்படின்னாக்க எல்லா விதமான தடங்கல்களும் விலகக்கூடியது ஒரு எதிர்பார்ப்புக்கள் வீடு அப்படின்றது எதிர்பார்ப்புகள் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி பரணி தீபம் திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய பரணி தீபம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி எல்லார் வீட்டிலையும் தீபம் ஏற்றுவோம் அதுக்கு பேரு கார்த்திகை தீபம் இருளை எப்படி விளக்கக்கூடியது அப்படின்றது ஒரு இருளான அறையில ஒரே ஒரு தீபம் ஏத்துனா எப்படி இருள் விளக்குமோ அதே மாதிரி இந்த கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாள் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்படின்றதுக்கு பாஞ்சராத தீபம் அப்படின்றது இந்த பாஞ்சராத தீபம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் இறந்தவங்களுக்கு இதை கிட்டத்தட்ட யம தீபம்னு சொல்லுவாங்க இந்த யமதீபம் அப்படின்னாக்கா நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தவர்களும் மறித்தவர்களும் பரமபத வாசலுக்கு போகிறதுக்காகவும் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்காகவும் இதை மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க பாஞ்சராத்த தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படியேற்பட்ட விசேஷ தினம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர் அதாவட்டது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றில் கண்டம்பாங்க இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணீரை கண்டம் இருக்குது அப்படிம்பாங்க அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகரை பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகிறக்கூடிய கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பக்கம் குளிர் ஒரு பக்கம் மழை பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை கடந்து போக போகிறோம் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்கர நிவர்த்தியார் அதனால் ஆண் சனி கும்ப சனி ஆட்சி பெற்ற ஆகுது அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு அதனால் சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலம் பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்திங்களால் ச செவ்வாயினுடைய மாறுதல்கள் வர வரலும் அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதன் மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மே பனி அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது அதை தவிர தண்ணீர் மொழியாக இறப்புகள் அதிகமாக இருக்கும் தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம் புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும் ஏன்னா குருவும் வந்து நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் அதாவது ரியல் எஸ்டேட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள் கோளாறுகள் வரும் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும் அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் ரொம்ப ஜாகிரதியா ரியல் எஸ்டேட் வச்சிருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதையா இருந்து போறது ரொம்பவுமே நல்லது இப்ப இந்த கார்த்திகை மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலங்கள் இருக்கு அதே போல என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்கு என்னென்ன நாட்கள்ல புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்ப்போமா கும்பராசினேயர்களை அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசி நாதன் சனி சனி உங்களுடைய ராசியிலேயே ராகுவோடு சேர்ந்து அபரிமிதமான திங்கிங் இருக்கும் திங்கிங்னா வந்து ஆசைகளுக்கு அளவே இருக்காது அந்த அளவுக்கு ஆசை இருக்கும் உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த ஆசைகளுக்கு மாதிரி நீங்கள் ஓட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க ஏன்னா உங்களுடைய நிலைமையை பாதுகாத்து கொள்ள வேறு வழி இல்லாமல் ஓட வேண்டிய காலகட்டம் மன இறுக்கம் வரக்கூடிய வாய்ப்பு மன அழுத்தம் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் புதிய வேலை புதிய வேலை மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் ஏன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி அழிஞ்சி விடுறார் பதினேழு பதினொன்று அப்பவே அது தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் பத்தாம் இடத்துல போயிருக்கிற திக்பலம் பெற்று பெரிய ஏற்றம் ஆட்சி பலம் பெற்றதற்கு சமமாக சொல்லக்கூடியது அரசாங்க பணி அரசாங்கத்தின் மூலியமாக கிடைக்க வேண்டிய சன்மானங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் பத்தாம் இடத்தில் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால அரசாங்கத்தில் பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு மருத்துவம் சார்ந்த பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா குருவும் வந்து சூரியன் செவ்வாயை பார்க்குறார் ஆட்சி பெற்ற செவ்வாயும் சூரியன் திக்பலம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கும்பராசிக்காரர்கள் அரசு மருத்துவர்கள் அரசு சார்ந்த நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு போராட்டக்காரர்கள் மூலியமாக வெற்றி கிடைக்கக்கூடிய உங்களுடைய வார்த்தைகள் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே பார்த்தலையென்னால் புதிய வேலை வேலையில் மாற்றம் வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பணவரவிற்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது ஏன்னா குருவின் பார்வை வேற இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருப்பினும் மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் சுக்கரனும் புதனும் உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்போதுக்கு உண்டான ஒரு திரிகோண கேந்திரத்தின் அதிபதியும் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறது என்னென்ன மாறுதல்களை தரும் அப்படின்றத ஐயா கிட்டே கேட்போம் நல்லா அற்புதமாக சொன்னீங்க கும்பராசி அப்படின்னாலே ராசியில் சனி பகவான் இருக்காரு ராசியில் ராசிநாதன் இருக்கிறது சிறப்பாக சிறப்பு கூட ராகுவும் இருக்கிறாரு மேலும் சிறப்பாக சிறப்பு ஆனால் உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் உடல் நலத்தில் சின்ன ப்ராப்ளம்னால் கூட உங்களுடைய குடும்ப டாக்டரை உடனே அணுகிட்டீங்கன்னாக்க பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம் அடுத்தது கும்பராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு உயர்கல்வி அப்படின்றது ஒன்பதாம் இடத்தை ஜோதிட சாஸ்திரத்தில் குறிக்கக்கூடியது ஒன்பதாம் இடத்துல கல்விக்காரனான புதனும் கலைக்கு அதிபதியான சுக்கரனும் இருக்கிறாங்க உயர்கல்வி படிக்கக்கூடிய உயர்கல்வி எக்ஸாம் எழுதக்கூடிய ஐஐடி ஜேஇஇ நீட்டு மற்றும் ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ் மற்றும் பிஹெச்டி படிக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதே போல் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு கிடைக்காம முடங்கிட்டு முடங்கிட்டிருந்தவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய படப்பிடிப்புகளுக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு சென்று இங்கே வாங்கின வருமானம் மாதிரி மூணு முறை வரும் மூணு மடங்கு வருமானம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடன்கள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா வாய்ப்புகளும் உண்டு பத்தாம் இடத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க ஏழு குடையோர் பத்தில் இருக்காரு அரசு அரசு தொடர்புடைய பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்களில் கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு வம்பு வழக்குகள் இருந்து அரசு அரசு சார்ந்த வம்பு வழக்குகள் இருந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் அதுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு திடீர் பதவி உயர்வு திடீர் பண வர வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா உண்டு ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படின்றது அது அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாமா சொல்லலாம் இருந்தாலும் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அது என்ன நாட்கள் அப்படின்னாக்க சந்திராசிரம தினங்கள்னு பேர் உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு குரச்சார சந்திரன் எட்டாம் இடத்துல வரது சந்திராசிரம தினங்கள் அது என்னென்ன நாள்னு பார்க்கலாமா இது நவம்பர் மாசத்துல பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு தினமும் அதை தவிர டிசம்பர் மாதத்தில் பனிரெண்டு பதினெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னொரு தினமும் அதுக்கு அடுத்தது பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த நாலு நாட்களும் ரொம்ப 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 உஷாராக இருக்கணுமா உஷாராக இருக்கணும் புதிய பயணங்கள் நெடுந்தூர பயணங்கள் அத்தனையும் தவிர்ப்பது சிறந்ததா சிறந்தது சரி ஏதாவது கும்பராசிக்கு பரிகாரம் இருக்கா அப்படின்னாக்க இருக்குது நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு புராதன ஈஸ்வரன் கோயிலில் நவகிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு மூணு எல் தெய்வம் மற்றும் ஒம்பது முறை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க எனக்கு அது போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஏதாவது வீட்டில் இருந்துக்கிட்டே சொல்லக்கூடியது ஏதாவது காயத்ரி மந்தம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னாக்க ஓ விமகி கற்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயத் இதை பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரையிலும் க சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சபட்சம் எட்டு எட்டு ட்ரிப்பு சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி மொத்தத்தில் இந்த கார்த்திகை மாதம் கும்பராசினேர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஷ்டோ அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமான விஷயத்த சொன்னீங்க அதாவது கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் ஏன்னா ஒன்று அஞ்சு ஒம்பதுன்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி யோகம் வருது ராசிநாதன் ராசியில் ஆட்சி அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி ஆட்சி இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது புதிய வேலை வேலையில் மாற்றம் வேலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது தொழிலில் அபரிமிதமான ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு வந்து சொந்த தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் இருக்கும் அரசாங்கம் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை ஏன்னா மன அழுத்தம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கிறதுனால அபரிமிதமான அதாவது எண்ணங்கள் எண்ண ஓட்டங்கள் ஓடக்கூடிய வாய்ப்பும் ஆசைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் கட்டுக்குள் வைப்பது மிகவும் நல்லது ராசிக்கு பார்த்த இல்லையானால் இருக்கக்கூடிய குரு சிறு சிறு தொல்லைகளை கொடுத்தாலும் நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்